வணக்கம், வாங்க இன்றைக்கி நாம் கத்திரிக்காய் பொரியல் செய்யலாம். அதுக்கு நான் வந்து கத் மூணு கத்திரிக்காய் எடுத்து நல்லா பொடி பொடியாக அரிஞ்சிட்டு தண்ணியில் போட்டு வச்சுட்டேன். இப்போ சட்டி அடுப்பில் வச்சுட்டு கடுகு போட்டிருக்கேன். சட்டி கொஞ்சம் காந்திட்டு அப்புறம் வந்து கருவேப்பிலையை போட்டிருக்கேன். நீங்கள் ஜீரகம்னாலும் கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்புறம் வெங்காயம், சின்ன வெங்காயம் இருந்துச்சு, அதை கொஞ்சம் அரிஞ்சு அதையும் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா நம்ம வதக்கிட்டு நம்ம அரிஞ்சு தண்ணியில் போட்டு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா கத்திரிக்காய், அதை எடுத்து நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா அலசிட்டு கத்திரிக்காய் வந்து சாப்பிட்றது ரொம்ப ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது. அதனால் நம்ம வாரத்தில் ஒரு நாளாவது கண்டிப்பாக இது மாதிரி கத்திரிக்காய் பொரியல் இல்லை சாம்பாரில் கத்திரிக்காய் போட்டு நம்ம சாப்பிட்ணும். பெரும்பாலும் கத்திரிக்காய் யாரும் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஆனால் நீங்கள் வந்து நம்ம ஹா ஹார்ட்டுக்கு நல்லது, உடம்புக்கு நல்லதுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம சாப்பிட்லாம். இப்போ அது நல்லா நம்ம கத்திரிக்காயை நல்ல எண்ணெயிலே நல்லா நம்ம வதக்கிக்கலாம். அந்த வதங்குறதுலேயே அது வந்து பாதி வெந்துடும். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்து நல்லா நம்ம வதக்கிக்கலாம். நல்லா வதங்கி கலர் சேஞ்ச் ஆகி வரும் பாருங்கள். இப்போ வந்து தனி மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அப்புறம் மஞ்சள் தூள் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். போட்டு நல்லா நாம் அதை வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டுட்டு நம்ம சிம்மில் வச்சு மூடியை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வந்து வேக வைக்கலாம். மூடியை போட்டு நம்ம வந்து வேக வைக்கும் போது அப்போ அப்போ நம்ம வந்து திறந்து திறந்து நம்ம கிளறி விட்டுட்டே இருக்கணும். இப்போ நம்ம பொரியல் ரெடி ஆயிட்டு.